Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற மக்களவை தேர்தலில் Congress திமுக கூட்டணி முற்றிலும் துடைத்து எறியப்படும் அப்படின்ற மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை இல்லை இல்லை, அவர் பகல் கனவு காண்றார். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த இதுவும் அவருடைய இதெல்லாம் எதுவும் நடக்காது. இங்கே வந்து மக்களுக்கு ஒரு அத்தியாவசியமான விலைவாசி, கேஸு, ஏழைகளுடைய பொருளாதாரம், இதை தான் நான் கண்ணுக்கு முன்னாடி வருது. பெட்ரோல் இவர் பொருளாதாரம் வளர்ச்சி பற்றி பேசுகிறாரே தவிர அது நடைமுறையில் இல்லையே. வெள்ளத்துக்கே அவர் எதுவுமே கொடுக்கலையே. அப்படி இருக்கிறப்போ அவர் ஏதோ அரசியலுக்காக பிரச்சாரம் அது, மற்றபடி அது நடக்குமான்றது சாத்தியமான்னு தெரியல. ஏன்னா அது வாய்ப்பே கிடையாதுங்க. வாய்ப்பு கிடையாதுன்னா அவர் அவர் ஏதோ ஒரு அவங்க மக்களை கவர்றதுக்காக அதை சொல்கிறாரு. ஏன்னா இது வந்து பெரியாரோட இது சுயமரியாதை, பெண்கள் எத்தனையோ பேர் வேலை வாய்ப்புக்கு வந்திருக்காங்க, படித்து முன்னேறிருக்காங்க. மாதம் மாதம் அன்றைக்கி தமிழ் இதில் படிக்கிற பசங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது. அவங்கெல்லாம் காலேஜ் படிக்கிறாங்க. காலையில் பசங்களுக்கு டிஃபனை காலை உணவு கொடுக்குறாரு. நிறைய இதெல்லாம் பண்ணுறப்ப அதெல்லாம் ஜனங்க நினச்சி பார்க்குறாங்கல்ல. இப்போ வேறு இந்த உரிமை தொகை வேறு கொடுத்துட்ருக்காரு. இதெல்லாம் நினச்சி பார்ப்பாங்கப்பா. அப்படி அவர் அரசியலுக்காக சொல்கிறாரே தவிர அடிப்படையான மக்கள்கிட்ட வந்து அவர் பா பார்க்கவே இல்லையே. அதை வச்சு பார்க்குறப்போ அவர் ஏதோ அவங்க ம அவங்களோட கட்சிக்காரங்களை பூ ஊக்குவிக்கிறதுக்காக பேசுகிற மாதிரி தான் தெரியுது.
விட மாட்டாங்க, கண்டிப்பாக விட மாட்டாங்க. அது நடக்காது. மக்களுக்கு வந்து த திராவிட கட்சி மேலே ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன தான் அவங்கள திட்டினாலும் அவங்களுக்கு ஓட்டு போடுறது மக்கள் காத்துன்னு இருப்பாங்க. ஆனால் க ஒருபோதும் தாமரை சின்னத்துக்கு ஓட்டு இங்கே விழாது. அவங்களா போட்டுக்கினா உண்டு. ஆனால் மக்களாக ஓட்டு போடுவாங்கன்னா தாமரை சின்னத்துக்கு போட மாட்டாங்க. அப்புறம் bjp க்கு ஓட்டு போட மாட்டாங்க. மக்கள் வந்து மக்களுடைய சுத்தமாகவே எல்லாரும் வெறுப்பில் தான் இருக்காங்க. மோடி ஒன்றும் அவர் நல்லவர், அவர் ஒன்றும் தமிழ்நாட்டுக்கு பெருசாக எதையும் செஞ்சிட்டாரு சாதிச்சாருன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் மக்கள் வந்து மத்திய கவர்மெண்ட் மேலே, ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே இருக்கிற கோபத்தை விட அதிகப்படியாக சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே தான் மக்கள் கோபமாக இருக்காங்க. அதனால் அவர் சொல்கிறதெல்லாம் எதுவும் பலிக்காது. ஆனால் அவர் ஒரு காலம் வந்து எலக்ட்ரானிக் மீட்டரில் அவங்க வந்து ஏதாவது பண்ணால் பண்ணலாம். எலக்ட்ரானிக் ஓட்டு போட்டாலும் அவங்க இஷ்டம் தானே. அதனால் அப்படி ஒன்றா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் இருக்குமே தவிர நேர்மையாக மக்களால் ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்குவார், அவர் ரெண்டு சீட்டு த bjp இங்கே பிடிச்சிடணும்னா அதுக்கு நடக்கிறது சாத்தியமே கிடையாது.
யாரையும் தூக்கி எறியணும்னு நினைக்கிறதே மிக பெரும் தப்பு. இவர் இல்லாமல் Congress ஐ எத்தனை காலம் அவங்க ஓடிக்கிட்டு இருந்தாங்க இந்த மக்களை. அவங்களும் வேணும், இவர் இருப்பாரா என்னங்கிறது அவருக்கே தெரியாது. மக்கள் இதனுடைய ஏன் குணம் எப்படி இருக்கோ அவங்களோட. அதே மாதிரி யாரையும் துன்புறுத்தி பேசக்கூடாது. அவங்க தூக்கி எறியப்படுவார், திமுக தூக்கி எறியப்படுவார். இவர் எப்போ வந்தார்? இவர் இந்தியாவுக்கு எப்போ வந்தார்? இவர் என்ன செஞ்சார்? சர்வதிகாரி செஞ்சது மாதிரி பெரு பெரிய இது ஒரே நாளில் ரூபா செல்லாதுன்னு சொல்லி அந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க.
பிரதமர் சொல்கிறது வந்துட்டு ஒரு நாட்டின் தலைவராக இருக்கிறவர் ஒரு எல்லாருக்கும் ஏற்றுக்கூடிய வார்த்தைகளாக பேசினேன். ஆனால் அவர் மூணாவது மனுஷனை மாதிரி பேசுகிறதெல்லாம் நாட்டுக்கு உகந்ததல்ல. மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்போது அதுக்கு சாத்தியமில்லை. ஆனால் அதே நேரத்தில் அவர் அந்த இவிஎம் மிஷினை யூபியில் பார்த்தா குப்பை தொட்டியிலெல்லாம் கிடந்ததுங்கிறாங்க. அப்படி இருக்கிற மாதிரி மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குனாங்கன்னா அவர் சொல்கிற மாதிரி தெ துடைத்தெறியக்கூடிய செயல்பாடுகள் தான் நடக்கும். தமிழ்நாட்டுக்கு பிறந்த bjp தான் தூக்கி எறியப்படுவார்கள். மக்களுக்கு செல்வாக்கு இல்லைங்கல்ல எல்லாம். ஏன்னா திராவிட கட்சிகள் வளர்ந்துருச்சு. வளர்ந்ததுனால இவங்க புதுசாக வந்துட்டு பேசுகிறதுல எல்லாம் ஒரு நியாயம் இல்லை.
இது வட இந்தியா இல்லை சொல்கிறத கேட்குறதுக்கெல்லாம். இது வந்து திராவிட மண், தென்னிந்தியா. அவனுக்கு சுய அறிவு இருக்குது, அவ்வளோதான். இதுதான் மா மாறதில்லை. இங்கே என்றைக்குமே அப்படியே தான் ஓடிட்டுருக்கு. இங்கே திராவிடம்தான் இங்கே இருக்கும். அன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா கூட தி congress கூட கொடுத்தாங்க. இது வரைக்கும் congress கிடையாது. தேசிய கட்சிக்கு இங்கே இடமே கிடையாது. சொன்னவங்க தான் தொலை தெரியப்படுவாங்க. அவர் தானே சொன்னார், அவர் தான் துணை தெரியப்படுவார்.
எதனால
எதுவுமே இங்கே பண்ணல, எல்லாமே பொய் பொய் தான் சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் வந்து தமிழ் வந்து திருக்குறளோ இல்லை கலின் பொங்கலோ யாதும் முறை யாரும் சொன்னாக்கா தமிழெல்லாம் ஓட்டு போட்டுருவான்றதெல்லாம் சும்மா பேச்சு. அதெல்லாம் நிதர்சனம் கிடையாது.
ஏன் தமிழ்நாட்டு மக்கள் திராவிடத்துக்கு மட்டும்
படிச்சிருக்காங்க. இங்கே படிப்பு கொடுத்தது அங்கே அவங்க தான். திராவிடம் தான் இங்கே படிப்பு கொடுத்தது. இன்றைக்கி நேற்று இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்தே படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால் இங்கே வந்து படிப்பறிவு இங்கே இருக்குது. இன்னும் அங்கே அங்கே இன்னும் கக்கூஸ் கட்டி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து எல்லாம் இடிச்சிட்டாங்க. புரியுதுங்களா? இதுதான் மாறுதில்லை.
அது ஒரு முடியாத நிகழ்வு. இவங்க நினைக்கிற மாதிரி உடனே தொடத்தெறிய முடியாது. இவங்க மக்கள்கிட்ட நன்னம்பிக்கை பெற்றிருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. உதாரணமாக வெள்ளம் அப்போ வந்து பார்க்கவே இல்லை. இது ஒரு சாமானியனோட கேள்வி. அது வந்து மே பெருவாரியான மாநிலங்களில் வந்து அவர் நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுனால அதே சிந்தனையோட தொடர்ச்சி தான் அது.
இன்னும் அந்த மாதிரி ஆக முடியாது. இது மாதிரி சொல்லிக்கிறதுக்கு என்ன எது வேணால் சொல்லலாம், but things will not happen like this. அந்த மாதிரி திராவிட எப்படி இது பண்ண முடியும்? ஏன்னா அது பழைய கட்சியில் அது பண்ண முடியாது. Modi will for politics Modi will say so many things, but real thing is this that this thing will happen. ஏன் பேசுகிறார்? நம்ம எலெக்ஷனுக்காக பேசுகிறார், எலெக்ஷனுக்காக பேசுகிறார், அவர் ஜெயிக்கணும் அதுக்காக பேசுகிறாரு. இது எதுவுமே பேசுகிறாங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் congress திமுகலாம் துடைத்தெறியப்படல அப்படிலாம் இல்லை. பாஜகவும் அதை சேர்ந்த கூட்டணியும் தான் தமிழ்நாட்டை விட்டு துரத்தி அடிக்கிற மாதிரி இருக்காங்க மக்கள்.
அது வந்து அதாவது எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்களே தெரிஞ்சுப்பாங்க, யார் சொன்னாலும் அவங்களே புரிஞ்சுப்பாங்க. இது ரிசல்ட்டுக்கு அப்புறம், அதாவது எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அவங்களுக்கு விடை கிடச்சிரும்.
கண்டிப்பாக இந்தியா இந்தியாவினுடைய இன்னைக்கு பிரதமராக இருக்கிற bjp பிஜேபியினுடைய அரசு கண்டிப்பாக இந்தியாவிலிருந்து தூக்கி எறியப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்தியா பிரதமரை, இந்தியாவுடைய bjp யை, பாரதிய ஜனதாவை ஆதரித்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு சந்தர்ப்பவாதத்திற்காக திடீரென்று ஏதோ மறைமுகமாக ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் தூக்கி எறியப்படுவார்கள். இந்த நாட்டின் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த நாட்டினுடைய மொழி பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த நாட்டில் குடியிருக்கின்ற, வாழுகின்ற, பிறந்திருக்கின்ற அத்தனை குடிமக்களுக்கும் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் modi அப்புறப்படுத்தப்பட வேண்டும்.
அது ஒரு தவறான கருத்து. யார் வருவாங்கன்றதெல்லாம் வந்து வந்து நம்மளாக தீர்மானிக்கிறது கிடையாது. அது கடவுள் தீர்மானிப்பார், வருவாங்க கண்டிப்பாக. ம்
அப்போ அவர் துடைத்து எறியப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு இல்லையா modi, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் எண்ணத்தில் வந்தது அவர் சொல்கிறாரு, அதை நம்ம வந்து அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பேசுகிறேன், இப்போ அவருக்கு என்ன தோணுதோ அதை அவர் பேசுகிறாரு. இப்போ மக்கள் நாளைக்கு தீர்ப்பு சொல்லுவாங்க.
அது அவருக்கான தகுதி இல்லை. அது ஒரு பிரதமர் அந்த மாதிரி பேச வேண்டாம். அரசியல் தலைவராக தான் அவர் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன் நான். துடைத்தெறி பட முடியாதுங்க. அவங்களுடைய இது வந்து அவங்க நினைப்ப வேணால் இதுவாக இருக்கலாம், தவிர modi நினைக்கிற மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. மக்களும் சிந்திச்சு பார்ப்பாங்க, மக்கள் முடிவு எடுப்பாங்க. என் குழந்தைங்களுக்கு இப்போ வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி கூடி போச்சு, அந்த கஷ்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப நாங்கள் எப்படி அவர் சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியும், நம்ப முடியும்? மக்களுக்கு உண்டானது எதுவுமே அவர் செய்யவே இல்லையே.
நம்ம இந்திய நாட்டு மக்கள் இப்போ மாற்றத்தை விரும்புகிறாங்க. பத்தாண்டுகள் வந்து bjp வந்து வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ பத் இப்போ இதுக்கப்புறம் வந்து மாட் புதிய மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. அதனால் மதசார்பற்ற கட்சிகளை தான் மக்கள் ஆதரிப்பாங்க. அதனால் வந்து மக்கள் சொல்ல போகிற மக்கள் சொல்கிற தீர்ப்பு, அதான் மக்கள் தீர்ப்பு மகசன் தீர்ப்பு தெரிஞ்சு போகிறாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே அந்த ஒரு மே மாதத்துல எல்லாம் ரிசல்ட் வந்துடும், எல்லாம் தெரிஞ்சுப்பாங்களாம்.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் துடைத்து எறியப்படுவார்கள் நீங்க நினைக்கிறீங்க?
bjp தான் தொடர்ச்சி எறியப்படும். மக்களுடைய கருத்து அதுதான். bjp யை வந்து மக்கள் சுத்தமாக ஒரு ஓட்டு கூட அவங்க போடக்கூடாது, அவங்கள சுத்தமாக விரட்டி அடிக்கணும், தொடர்ச்சி எறியணுன்றது மக்களுடைய கருத்து.
இல்லையே, பாஜக வளர்ந்துட்டு தானே இருக்கு.
ஒன்றுமே வளரலையே. காசு கொடுத்தா எல்லாரும் தான் பின்னாடி போவாங்க. அவங்களாம் ஓட்டு போட்டவங்களா என்ன அவங்களுக்கு bjp க்கு? தமிழ் கொஞ்சமாக சூடு சொரணன்னு இருக்கும்ல. அவங்க bjp இங்கே என்ன பண்ணுறாங்கன்றத என்னென்னு இல்லை, நீங்கள் இருக்க பொதுமக்கள் எல்லோரும் கேட்டு பாருங்கள், எல்லாருமே சொல்லுவாங்க bjp என்ன இங்கே தமிழ்நாட்டில் பண்ணுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். வெள்ளத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அன்றைக்கி வந்து கூட ஒரு பத்து ரூபா காசை கொடுத்து எங்கள் வீட்டு வரி பணத்தை பணத்தை கொடுத்து கூட உதவி பண்ண முடியாத bjp வந்து இங்கே போய் ஓட்டு வாங்கிடுமா? இல்லை குஜராத்தில் வெள்ளம் வந்தால் உடனே போய் பார்க்குறாரு modi, அமித்ஷா போய் பார்க்குறாரு. தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்தால் உடனே பார்க்க தெரியாதா? அதெல்லாம் மக்களுக்கு தெரியாமல் இருக்காங்களா? தமிழ்நாட்டில் அவ்வளோ முட்டாளாக இருக்காங்க.
அதாவது வந்தாலும் ஒன்றும் வாழ வைக்கிறதுக்கு தமிழன் இருப்பான், ஆனால் முட்டாளாக எவனும் இல்லை தமிழன். எல்லாம் எல்லா மாநிலத்தை விட தமிழ் அறிவாளியாக தான் இருக்கான். மோடி அவர் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா அவர்கிட்ட ஓட்டு போட்டி அவர் கையில் இருக்குது, தேர்தல் கமிஷன் அவர் கையில் இருக்குது, சட்டம் எல்லாமே அவர் கையில் இருக்குது. அதனால் தொடர்ச்சி போடுன்னு அவர் சொன்னால் சொல்லலாம். அவர் உண்மையிலே நேர்மையாக ஜெயிக்கிறவராக இருந்தால் வாக்கு ஓட்டு போ முறையில் வர சொல்ல, அவரை எலக்ட்ரானிக் பொட்டியை தூக்கிட்டு வாக்கு முறையில் வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க சொல்லு, அப்போ அவர் உண்மையான ஜெயிக்கிறாருன்னு சொல்லலாம்.
இந்தியாவுடைய ஜனநாயகத்தை குடி தோண்டி புதைக்கிற அளவில் அவர் பேசுகின்ற போது எல்லாரையும் துடைத்து எறிந்து விடுவோம், எல்லாரையும் ஒழித்து விடுவோம் என்றெல்லாம் ஒரு இந்திய பிரதமர் பேசுகிறாரு. அது அவர் பேசுகிறதுக்கு அவருடைய அவர் வகிக்கிற பதவிக்கு அழகு இல்லை, அழகு இருக்கிறது மாதிரி தெரியல. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவினுடைய பிரதமர் இந்த நம்ம கரெக்டோ தப்போ ரைட்டோ, ஆனால் நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் அவர் பிரதமர். அப்படி இல்லாமல் அவர் நினைக்கிறார் ஒரு சாராருக்காக பிரதமராக இருப்பதாகத்தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே அந்த பிரதமர் இந்தியா முழுமைக்கான பிரதமராக இல்லாமல் இல்லாமல் ஒரு குறு குறிப்பிட்ட க மக்களுக்காக நான் பிரதமராக அவர் இருப்பதை போல தான் அவர் பேசிக்கொண்டிருக்கிறார்.
ஏன் முடியாதுன்னா இத்தனை நாள் நம்ம பார்த்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, இத்தனை இந்த வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம். அது அந்த திராவிட தான் இது பண்ணு அந்த ரூல் பண்ணுது, அதுதான் நடக்கும்.
தமிழ்நாட்டில் திமுக வந்து தாயுள்ளத்தோட ஒரு பிறந்த, அதாவது ஒரு ஒரு தாய் வந்து ஒரு பெற்ற குழந்தைக்கு எப்படிலாம் பார்த்து பார்த்து செய்வாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அவங்க ஏ டு செட் எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. எதெல்லாம் நல்லது செய்ய, எப்படிலாம் நல்லது செய்ய முடியும், எப்படிலாம் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய முடியும், நல்லா நிறைய நல்ல அதாவது தொலைநோக்கு திட்டங்கள்லாம் செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. நிறைய நல்ல நல்ல திட்டங்கள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அதனால் கருணையில், அதாவது சித்தர்கள் சொல்லிருக்காங்க, கருணை இல்லா ஆட்சி கடிக்கு ஒழிக சன்மார்க்க. இப்போ இந்த கருணை ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் கருணை ஆட்சி நடந்துட்டு இருக்குது. இந்திய அளவில் கருணை ஆட்சி நடக்கும். அதுக்கு மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு நடக்கும். இப்போது திமுகவுக்கும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் தான் நல்ல மாற்றம், நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இப்போ மக்கள் நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. அதனால் அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து நிறைய மக்களுக்கு நிறைய, அதாவது கருணை ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. திமுக கூ திமுகவும் செஞ்சிட்ருக்காங்க. திமுக வந்து தமிழ்நாட்டில் கருணை ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. இப்போது காங்கிரஸோட கூட்டணி செஞ்சு இந்தியா முழுக்க கருணை ஆட்சி செய்ய போகிறாங்க. அதாவது மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புனா கடவுள் தீர்ப்பும் ஒன்று, ரெண்டும் ஒன்று தான். மக்கள் தீர்ப்பும் கடவுள் தீர்ப்பும் ஒன்று தான். இப்போ அதுதான் இப்போ நடக்கும், அதுதான் தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க.
தமிழகத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை துடை தெரிவேன், ஒழித்து விடுவேன் என்றெல்லாம் ஒரு இந்திய பிரதமர் பேசுவது என்பது இது ஜனநாயகம் அல்ல, இது சர்வாதிகாரம், சர்வாதிகார நாடு அல்ல. இந்த நாடு சர்வாதிகார நாடாக அவர் நினைத்து கொண்டு, ஹிட்லர் போன்று அவர் நினைத்து கொண்டு ஒரு கட்சியை ஜனநாயகபூர்வமாக கிட்டத்தட்ட எழுபத்தி எழுபது ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது தொடங்கி கிட்டத்தட்ட நாற்பது முப்பது வருஷம் இப்போ நாட்டினுடைய முதலமைச்சராக ஆண்டு கொண்டிருக்கிற, நாட்டு மக்களுக்கு சமூக நீதியை போதித்திருக்கிற, பெண்களுக்கு சம உரிமை கொடுத்திருக்கிற, இன்னும் படித்த பெண்களுக்கெல்லாம் நல்லா படிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையெல்லாம் உருவாக்கி தந்திருக்கிற திராவிட மாடல் உள்ள ஆட்சியை சுத்தமாக அவர் ஒழித்து விடும் என்று சொல்லலாம். அவருக்குத்தான் அது ஒரு பின்னடைவை உருவாக்குமே ஒழிய அவருக்கு வாக்குகள் கிடைப்பதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. பிரதமர் எல்லாருக்குமான பிரதமராக இருக்க வேண்டும். இந்தியாவுக்கான இந்தியா என்ற சொல்லையே நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்லுகிற ஒரு பிரதமர் நமக்கு வாய்த்திருக்கிறார்.
இவன் திராவிடன், திராவிடனை எங்கே கொண்டு போயிருக்கிறது? அவன் நாட்டில் தான் அவன் இருப்பான். ஏம்மா இது திராவிட நாடுமா? திராவிட நாடுன்னா இது நாடு, நம்ம தனி நாடு. யாரோடையும் நம்ம கூட்டு சேரலை, நம்மளோட தான் மற்ற ஆளுக்கு கூட்டி சேர்ந்துருக்காங்க. நம்ம யாரோடையும் கூட்டி சேரலையே.